சரி, ஆ
ம்
ஹலோ ஹலோ ஹலோ.
பேசியிருக்கீங்க.
இந்த லாஸ்ட்ல உட்காந்துருக்கவங்களாம் அப்படி தயவுசெய்து இப்படி முன்னாடி வாங்க. ம்
அன்பார்ந்த ரசிக உள்ளங்களை, இப்பொழுது இந்த வெள்ளைச்சாமி வெள்ளையம்மாள் மதுரை பாண்டியமுனி அழைக்கக்கூடிய நேரம். தயவு செய்து சாமி அழைக்கக்கூடிய வேளையில யாரும் தூங்கக்கூடாது ஐதீகம் இருக்கின்றது. அதனால அன்பு உள்ளங்கள் தயவுசெய்து எழுப்பிடுங்கம்மா. அப்படி தூங்க எழுப்பிடுங்க. எந்திரிங்க எந்திரிங்க, எழுப்பிடுக்கா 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 எழுப்பிடுக்கா.
பெண்கள் யோ எழுப்பி விடுங்கன்னு சொல்லியா.
ஒரு வாட்டி சொன்னா கேட்க மாட்டாங்கக்கா.
சரி பார்க்கலாம். அதுக்கு மேலே நான் மிதி விட்டு தான் எந்திரிக்கங்கிறவங்களாம் படுத்துருக்கட்ட விடு.
ஏன்னா எதற்காக சொல்றோம்னா, யாருக்கு எங்க சாமின்னு சொல்ல முடியாது. பின்னருக்குங்க ஆடி ரொம்ப முன்னாடி மிதிச்சு போடுவாங்க. நடந்திருக்கு. நான் நிறைய கேஸ்ல மாட்டியிருக்கேன். என்னை காப்பாத்துங்க. தயவுசெய்து எந்திரிங்க, எந்திரிங்கம்மா, தயவுசெய்து எந்திரிங்க.
உன் தொண்டை அடைக்க ஏன்டா கத்துறீங்க?
எந்திரிக்கா.
டேய், அந்த மதுரை மண்ணில் அந்த மதுரை பாண்டிமணிக்கு முன்னோடியா வாழ்ந்தாலும் இருவர் சேர்ந்து வாழ்வோம், இறந்தாலும் இருவர் சேர்ந்த இறப்பம் என்ற சபதம் எடுத்து சத்தியம் மன்னனாகலே.
சரி, முன்னோடியாக டேய் ஆ
அந்த சத்தியத்துக்கு இன்னைக்கு நீதி இருக்கிறது உண்மையினா இந்த ஒரு கூட்டத்துல அந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமியுடைய ஆபச தலைக்க போறேன்.
உண்மையினா ம்
துற்றுக்கிறவங்க யார் யார் இருக்கிறாங்க பாபாக்கலாம். டேய், இந்த வெள்ளச்சாமி கதையை படிக்கிறேன்.
டேய் சரி
இந்த வெள்ளச்சாமிக்கு உண்டான ஆளு பாபாக்கலாம்.
ஆ
ஆத்தா அந்த முக்காடு எடுத்துறதாயி கொஞ்ச நேரத்துக்கு முக்காடு போடாதீங்கம்மா, தலையில முக்காடு எடுத்துருங்க கொஞ்ச நேரம். எல்லாம் கை தட்டுங்க ஜோரா. கைதட்டி யார் ஒரு படத்தினாலும் எங்களுக்கு சந்தோஷம். இளைஞர்கள்லாம் கொஞ்சம் விசில் அடிங்கப்பா. உங்களையெல்லாம் நம்பி தான் நாங்கள் வந்திருக்கிறோம் இன்னைக்கு. இன்னும் ஒரு பொழுது கொஞ்ச நேரம் சாமி அழைக்கிற வரைக்கும் ஆரவாரப்படுத்துங்க. அப்படி யார் யார் மேல இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி ஆவசம் இருக்கிறாங்கன்னு கண்டுபிடிக்கணும்.
பார்ப்போம்.
இன்னைக்கு ஒரு மனிதனாக பிறந்து இன்னைக்கு கலியுக தெய்வமாக நிலைமாற்றப்பட்ட ஒரு சரித்திரம் பொருந்தி அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு கதையை படிக்கிறான்.
சரி
தொற்றுக்கிற ஆளு அவங்க வாழ்க்கை வரலாறு கதை கேட்டா கண்டிப்பா எழுந்தாடி வருவாங்க. சாமி அவர்களை பிடிச்சு வைக்காதீங்க. அருள் ஒரு அறிகுறி தெரிஞ்சிச்சுன்னா விசில் அடிங்க, அருள் வந்துடும் தன்னால. பார்க்கலாம். டேய்,
டேய்
மதுரக்கடை சந்தனமா
டேய்
மதுரக்கடை சந்தனமா மதுரக்கடை சந்தனமா நான் சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு மானாமதுரை சேவல் கட்டான்.
ஆஹா வெள்ளச்சாமி மதுரை கடை சந்தனமா ஏ மதுரை கடை சந்தனமா மதுரை கடை சந்தனமா நான் சண்டாள வெள்ளைச்சாமி எனக்கு மானாமதுரை சேவல் கட்ட.
டேய், ஆஹா வெள்ளச்சாமி நான் தெக்கித்தி கள்ளனடா, தெக்கித்தி கள்ளனடா, இந்த சண்டாள வெள்ளச்சாமி நான் தென்னாட்டு வீரனடா.
நான் தெக்கத்தி கல்லனடா, தெக்கத்தி கல்லனடா, இந்த சன்னால வெள்ளச்சாமி நாட்டு வீரனடா.
பொறுமை பொறுமை சாமி. அந்த கல்லை அந்த கல்லை தள்ளி விடுங்க முன்னாடி கல்லை. இப்போ ஒரு ரெண்டு இளைஞர் வாங்க முன்னாடி, மேடைக்கு முன்னாடி. எனக்கு யானை மலை வத்தக்கடே, யானை மலை வத்தக்கடே, இந்த சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு அருகிருக்கும் சிட்டம்பட்டி.
ஏ வெள்ளச்சாமி எனக்கு ஆனமலை ஒத்தக்கரை, ஆனமலை ஒத்தக்கரை, இந்த சன்னால வெள்ளச்சாமி எனக்கு அருகிருக்கும் சக்கம்பட்டி.
டேய் வெள்ளச்சாமி நான் சக்கம்பட்டி எல்லையிலே
ஏ
ஐயா, நான் ஜக்கம்பட்டி எல்லையிலே, ஜக்கம்பட்டி எல்லையிலே நான் சமத்தலகே நான் பிறந்தேன்.
டேய், நான் சக்கம்பட்டி எல்லையிலே, சக்கம்பட்டி எல்லையிலே இந்த சன்னால வெள்ளச்சாமி இன்னைக்கு சமத்தலகாய் பிறந்தவன்.
டேய் வாடா வெள்ளச்சாமி, நான் உசிலம்பட்டி சீமையிலே, உசிலம்பட்டி சீமையிலே
ஏ
இந்த சண்டாள வெள்ளச்சாமி
ஏய்
வெள்ளச்சாமி,
உயரமா வாழ்ந்தவனா.
நான் உசிலம்பட்டி சீமையிலே, உசிலம்பட்டி சீமையிலே இந்த சன்னால வெள்ளச்சாமி இன்னைக்கு சமத்தலகாய் பிறந்தவன்.
டேய் வெள்ளச்சாமி, அடடா மதுர கடை அண்ணனுக்கு சந்தனம்மா சந்தனம்மா சந்தனம்மா, மானாமதுரை எனக்கு சேவக்கட்டா.
ஏய் சந்தானமா சந்தானமா
மதுரக்காரே எனக்கு சந்தனமா சந்தனமா,
சந்தனமா சந்தனம்மா,
ஏய் ஏய்
மதுரை எனக்கு சேவல் கட்ட
தெற்கத்திரா வெள்ளச்சாமி கள்ளனடா, கள்ளனடா, நாட்டு வெள்ளச்சாமி வீரன்னடா,
கல்லனடா, ஏ கல்லனடா,
கத்திரா சன்னால கல்லேனடா கல்லேனடா, நாட்டி வெளிச்சம் வீரனடா.
கள்ளனடா கள்ளனடா. யானைமலை சண்டால ஒத்த கடை ஒத்த கடை அதிகருக்கும் எனக்கு சிட்டம்பட்டி.
ஒத்த கடை, அட ஒத்த கடை, அட ஆனமலை, அடடா ஒத்த கடை, அட ஒத்த கடை, அருகருக்கும் அடடா
ஒத்த கடை ஒத்த கடை
உனக்கு
சக்கம்பட்டி.
சக்கம்பட்டி வெள்ளச்சாமி எல்லையிலே எல்லையிலே சமத்தலகே வெள்ளச்சாமி பிறந்தவனம்மா.
எல்லையிலே, எல்லையிலே
சக்கம்பட்டி, சக்கம்பட்டி எல்லையிலே எல்லையிலே சமத்தலாகை சன்னால பிறந்தவன்டா.
எல்லையிலே நான் எல்லையிலே உசிலம்பட்டி சண்டாளா சீமையில நான் சீமையில நான் ஒய்யாரம்மா வெள்ளச்சாமி வாழ்ந்தவனம்மா.
சீமாயிலே சீமாயிலே சுலம்பட்டி சன்னால சீமாயிலே சீமாயிலே ஒய்யாரமாய் சன்னால வந்தவன்டா.
சீமையிலே சீமையிலே யானம்மாள ஒத்த கடை எனக்கும் அருகருக்கோ சிட்டம்பட்டி.
அனமலை ஒத்த கதை எனக்கு அருகிருக்கும் சக்கம்பட்டி.
ஆஹா ஏ சக்கம்பட்டி எல்லையிலே நானும் சமத்தலேகே பிறந்தவனா. ஏய் யானமள ஒத்த கடை ஜக்கம்பட்டி எல்லையிலே நான் சமத்தனாக பிறந்தாலும் எப்படி ஒரு பேருபுகளோட வாழ்ந்தேன், எப்படியெல்லாம் இந்த வெள்ளச்சாமி புகழ் பெற்று வளர்ந்தவன்.
சரி, எல்லையிலே பிறந்தாலும் எப்படி சாமி, எப்படி எப்படி எப்படி?
ஏய் அடனா ஒருத்திக்கு ஒரு மகனா,
டேய்
ஏய்
நான் ஒருத்திக்கு ஒரு மகனா, இந்த சண்டாள வெள்ளச்சாமி நான் ஓவியம்மா பிறந்தவனா.
ஆஹா வெள்ளச்சாமி, ஒருத்திக்கு ஒரு மகனா, ஒருத்திக்கு ஒரு மகனா
ஆமா
இந்த சண்டால வெள்ளச்சாமி ஓவியம்மாய் பிறந்தவன்.
வெள்ளச்சாமி நான் செம்பாகி வெற்றெடுத்த செம்பாகி வெற்றெடுத்த நான் சண்டாளப்பாவி அந்த செல்ல மகே வெள்ளச்சாமி.
ஏ நான் செம்மாய் பெற்றெடுத்த செம்மாய் பெற்றெடுத்தே
டேய்
ஏய்
செல்லமாக வெள்ளைச்சாமி.
அட நான் சேதுபதி பெற்றெடுத்த இந்த சேதுபதி என்றெடுத்த நான் சண்டாளப்பாவி கள்ளர் மகே வெள்ளச்சாமி.
ஏ ஆஹா இந்த சேதுபதி எடுத்த சேதுபதி எடுத்தே ஏ கள்ளர் மகே வெள்ளைச்சாமி.
ஆஹா எனக்கு காடக்குட கக்கத்திலே
ஏ டே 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 டேய்
அட எனக்கு காடக்குடு கக்கத்திலே காடக்குடு கக்கத்திலே எனக்கு கையம்புதாம் பக்கத்திலே.
ஏய்
எனக்கு காரக்குடு கக்கத்திலே காரக்குடு கக்கத்திலே எனக்கு கையம்புதா பக்கத்திலே.
வாடா அடனா ஒருத்திக்குத்தான் வெள்ளச்சாமி ஒரு மகனா ஒரு மகனா ஒரு மகனா நான் ஓவியம்மா வெள்ளச்சாமி பிறந்தவம்மா.
ஒரு மகனா ஒரு மகனா ஒரு மகனா ஒருத்திக்குத்தான் நான் ஒரு மகனா ஒரு மகனா என் ஓவியம்மா சன்னால பிறந்தவன்டா.
அட ஒரு மகனா நான் ஒரு மகனா நான் சம்பாகிதான் சண்டாளி பெற்றெடுத்த நான் பெற்றெடுத்த அந்த செல்லம் மகே சண்டாள வெள்ளச்சாமி.
பெற்றெடுத்த பெற்றெடுத்த ஏ செம்மாயிதான் நான் பெற்றெடுத்த பெற்றெடுத்தே செல்ல மகை சன்னால வெள்ளைச்சாமி.
அட பெற்றெடுத்த நான் பெற்றெடுத்த சேதுபதி சேதுபதி பெற்றெடுத்த நான் பெற்றெடுத்த அந்த கள்ளர் மகே சண்டாள வெள்ளச்சாமி.
பெற்றெடுத்த பெற்றெடுத்த இந்த சேதுபதி சேதுபதி பெற்றெடுத்தே பெற்றெடுத்த செல்ல மகை சன்னால வெள்ளைச்சாமி.
பெற்றெடுத்த நான் பெற்றெடுத்த காடக்கூடு கக்கத்திலே எனக்கு கைய பூதா பக்கத்திலே
காலக்கூடு கக்கத்திலே எனக்கு கைய பூதா பக்கத்திலே.
கபதாரி கூடெடுத்து நானும் கள்ளமாக ஓடிவாரே. அப்படி டேய் காடக்குடையும் கபதாரி கட்டையை கையில எடுத்துக்கிட்டு வெள்ளமலை காட்டுக்கு வேட்டைக்கு போற நேரமெல்லாம், என் வெள்ளையமாலை பார்க்கிற நேரமெல்லாம் இந்த வெள்ளச்சாமி எம்பிட்டு போதையில போவேன்.
ஆ சரி எடுத்துக்கிட்டு ஆஹா நேரமெல்லாம் எம்பிட்டு போதுங்க.
எப்படிப்பட்ட குடியாரன் டேய், ஒரு வாரத்துக்கு அண்ணன் தண்ணி இல்லாம கூட நான் கடந்துருவேன்.
ஆ தெரியுமியா? ஆ சரி.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனா ஒரு நாள் பொழுது ஒரு மணி நேரம்
ஆ பொழுது நேரம்
பொம்பளை
எது இல்லாம நான் இருந்ததில்லை.
எது எது எதுங்க எதுங்க?
எதுனே
சாராயம்.
சாராயம்.
அம்மா ஆ
இந்த உடம்புல இந்த உடம்புல ஓடுறதுல ரத்தமா?
பூரா சாராயம்னே.
சாராயம்.
அப்ப எப்படிப்பட்ட குடியாரன் அம்புட்டு ஊனையூர்லையா பரம்பூர் கிண்ணியில
ஊனையூர் சாராயம், ஊனையூர் சாராயம். ஏய்
அடகனுக்கு கிண்ணியில சாராயம்மா, கிண்ணியில சாராயம்மா, இந்த சண்டாள பாபு எனக்கு கிணத்தி மீனு புரியலடா.
ஏ எனக்கு கிண்ணியிலே சாராயம்மா, கிண்ணியிலே சாராயம்மா, எனக்கு கெளுத்தி மீனே வருவலடா.
கிண்ணியில டேய் எனக்கு வட்டியில சாராயம்மா, வட்டியிலே சாராயம்மா, சண்டாள பாவி நமக்கு வாழமீனு வருவலடா.
டேய்
எனக்கு வட்டியிலே சாராயம்மா, வட்டியிலே சாராயம்மா, எனக்கு வாழ மீனே வருகறியா.
நம்ம எல்லாத்துக்கும் அடடா கஞ்சா குடி போதகிலே கள்ளு சாராய போதையிலே இன்னைக்கு கட்டழகே தானடந்தா.
ஏ நான் கஞ்சா குடி போதையிலே கல்லு சாராய போதையிலே எனக்கு கட்டழகே ஓடிவாரே.
டேய் கிண்ணியிலே சண்டாள சாராயம்மா, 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 அட கழுத்து மீனே எனக்கு புரியறியம்மா.
சாராயமாம், ஏ சாராயமாம், சாராயமாம்.
கிண்ணியிலே உனக்கு சாராயமா சாராயமா, கிணத்து மீனே உனக்கு வருகிறியா.
சாராயம்மா, அட சாராயம்மா, அட வட்டியிலே எனக்கு சாராயம்மா, அட சாராயம்மா, அங்க வாழ மினி எனக்கு வருவழடா.
சாராயமா சாராயமா, ஏய் வட்டியிலே உனக்கு சாராயமா சாராயமா, வாழமீனே உனக்கு வருவலடா.
சாராயம்மா, சாராயம்மா, நான் கஞ்சா குடி வெள்ளச்சாமி போதையில, நான் போதையில, நான் கட்டழகே வெள்ளச்சாமி தான் நடந்தமா.
போதையிலே போதையிலே ஏ கஞ்சா குடி என்னடா போதையிலே போதையிலே கட்டழகே மறந்த வெள்ளைச்சாமி.
போதையிலே போதையில கட்டழல்ல வெள்ளச்சாமி ஒரு மகட்டி ஒரு மகட்டி நான் வடிவழகே வெள்ளச்சாமி தான் நடந்தா.
ஒரு மகத்தி ஒரு மகத்தி கட்டழலே சடால ஒரு மகத்தி ஒரு மகத்தி வடிவழகே மறந்த வெள்ளைச்சாமி.
ஒரு மகட்டி ஒரு மகட்டி இன்னையிலே சாராயம் மகனுக்கு கழுத்தி மீனு பொறிகறியா.
சாராயமா உனக்கு கிழச்சி மீன் வறுகடியா.
வட்டியிலே சாராயம்மா எனக்கு வாழ மீனு வறுவலடா. அப்படிப்பட்ட குடியார பையன் இந்த வெள்ளச்சாமி.
தெரியுமுங்க.
ஆமாங்க.
என்ன போதுமா?
அப்புறம்.